நம்ம சௌந்தர்யா அக்கா தேவையில்லாமல் அடி வாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். சும்மா இருக்கலாம், அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துன்னு இருக்கலாம். எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் ஒரு வாரங்குது. கப்பு சுப்புன்னு இருந்துக்கின்னு பிஆர் டீம் வச்சுக்கின்னு அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஓட்டுக்களை வச்சுக்கின்னு இன்னும் ஒரு 4-5 பேர்த்துக்கு வந்து காசை கொடுத்து இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ண சொல்லி அப்படி இப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஓட்டை வாங்கி ஏதாவது டைட்டில் வின்னருக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அதை விட்டு போட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து எடுத்து பேசுகிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் வந்தால் தான் வந்து தெரிய போகுது. எனக்கு தெரிஞ்சு அவங்க உள்ளே இருக்கும்போதே அந்த ஓட்டிங்ஸ் வருதுல்ல, அதிலே வந்து பெரிய ஒரு பேக் ட்ராப் வந்து அவங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், உள்ளே பார்த்தீங்கன்னா ஆடியோ ஆட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா த்ரிஷா கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம இவருக்கு நம்ம சிவகுமாருக்கு பார்த்தீங்கன்னா தல அஜித் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. மங்காத்தா அஜித் கேரக்டர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சௌந்தர்யாவும் நம்ம சிவகுமாரும் பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டரில் இருந்து ரெண்டு பேர் வந்து பேசிக்கிறாங்க. அப்படி வந்து பேசும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அஜித் சாருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வயசாக இருக்குது. அதே மாதிரி த்ரிஷா மேமுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வயசு அதிகம் தான். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 18 வயசு சின்ன பொண்ணு, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, மெச்சூரிட்டியும் இல்லை. அவங்க வந்து என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எதர்ச்சியாக பேசவே தெரியாமல் ஒரு வார்த்தை வந்து பேசிட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வயசு வேறு உங்களுக்கு வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்தை கலாய்க்கிற மாதிரி வயசு வேறு உங்களுக்கு ஏறினே போகுது, வயசு வேறு ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நக்கலாக வந்து சொல்லுவாங்க. உடனே நம்ம அஜித் கேரக்டரில் இருக்கக்கூடிய சிவா வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம 10 படம் சேர்ந்து நடிச்சிட்டோம், இன்னும் வயசு ஆனால் என்ன ஆகலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் சொல்ல உடனே இருந்துக்குன்னு பைக்கெலாம் எடுத்துன்னு போனீங்களாட்டுங்குது வந்து சேர்ந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிண்டலாக பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து கலாய்க்கிறாங்க. அதே மாதிரி அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா நீங்கள் டிவிலாம் பார்க்குறீங்களா இல்லையா, நான் எப்பயோ போயிட்டு வந்து ரிட்டர்ன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பதில் அளிக்கிறாரு. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க, அஜித்தை வந்து கலாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து வயசாகுது, பைக் எடுத்துன்னு ஆனா ஓனா கிளம்புறீங்க, வருவீங்களா திரும்பி வருவீங்களா அப்படின்றது நக்கல் அடிக்கிறதுலாம் அஜித்தே டேரெக்டாக அவர் வந்து அவங்க வந்து ட்ரோல் பண்ண மாதிரி தான், கிண்டல் அடித்த மாதிரி தான், கலாய்ச்ச மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. கண்டிப்பாக இதற்கான அந்த பின் விளைவுகளை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சந்திப்பாங்க. இந்த ஒரு போர்ஷன் ஒன்றில் ஒரு 10 செகண்ட் அந்த கான்வர்சேஷன், அந்த 10 செகண்ட் கான்வர்சேஷன் வச்சு இப்போ வந்து தலை ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வச்சு நம்ம அக்காவை வந்து செஞ்சுன்னுக்கிறாங்க. ஏதோ 2 வாரங்கதா பொழப்ப ஓட்டணுமா, ஏதோ கொஞ்ச நாள் இருக்கிற வரைக்கும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் வாங்குறதுக்கு வந்து ஒரு 4-5 பேரை வந்து செட் பண்ணணுமா, அதன் மூலிமா ஒரு ஓட்டை வாங்கி வச்சுக்கின்னு ஏதோ டைட்டில் வின்னர் ஆகலாம், அதை ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி போகிறத விட்டுப்புட்டு தேவையில்லாமல் அஜித்தை கலாய்க்கிறன்ற பேரில் வந்து உள்ளே இறங்கி வந்தாங்க அப்படின்னா அஜித் ஃபேன்ஸ்லாம் சும்மாவே இருக்க மாட்டாங்க, சும்மாவே செஞ்சு விட்ருவாங்க. இப்படிலாம் வந்து பண்ணாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டிலே பெரிய ஹீரோஸ் அப்படின்னு பார்க்கும்போது தல தளபதி தான். இப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தலையை வந்து அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய பேக் ட்ராப் வந்து இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. தேவையில்லாத பாயிண்ட்ஸ்லாம் வந்து தொடாமல் வீட்டுக்குள்ளே சேஃபாக இருக்கிறது தான் வந்து நல்லது. இந்த மாதிரி தேவையில்லாத பாயிண்ட்டை தொட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேவையில்லாத விதமாக பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் வந்து அடித்து நொறுக்கத்தான் செய்வாங்க. ஸோ பார்த்துக்குங்க சௌந்தர்யா, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது சில நாள்கள் தான். அந்த நாள்கள் வந்து அமைதியாக வாயை கப்பு சப்புன்னு அடிக்குன்னு கம்முன்னு வந்து ஓட்ட விட்டு வெளியில் போகிற வழியை பாருங்கள். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வந்து விடாதீங்க. ஏதோ இந்த இன்னையோட முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆடிய ஆட்டம் என்ன அப்படின்ற டாஸ்க்கு ஒருவேளை எக்ஸ்டென்ஷன் ஆச்சு அப்படின்னாலுமே அந்த எக்ஸ்டென்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட அந்த இடத்துல வந்து தேவையில்லாமல் தலையை பற்றி வந்து பேசாமல் இருந்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா.